வாசிப்பவர் செல்வம். சிதம்பரம் மற்றும் விழுப்புரம் ஆகிய இரண்டு நாடாளுமன்ற தொகுதிகளில் வெற்றி பெற்றமைக்காக தேர்தல் அங்கீகாரம் பெற்றுவிட்டோம் என விசிகவினர் ஓசூர் பேருந்து நிலையத்தில் மக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் எம். ராமச்சந்திரன் தலைமையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பேருந்து நிலையத்தில் பட்டாசுகள் வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கோலாகலமாக கொண்டாடினார்கள். இது சம்பந்தமாக மாவட்ட செயலாளர் தெரிவிக்கையில், தமிழக முதல்வர் மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் இந்திய கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அங்கம் வகித்து வந்தது. நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் இரண்டு தொகுதிகளில் போட்டியிட்டனர். சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியில் தலைவர் தொல். திருமாவளவன் அவர்கள், விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதியில் மாநில பொதுச் செயலாளர் ரவிக்குமார் அவர்கள் ஆகியோர் போட்டியிட்டனர். இந்த இரண்டு தொகுதிகளிலும் லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்கு வித்தியாசத்தில் எங்கள் தலைவர்கள் வெற்றி பெற்றுள்ளனர். இந்த வெற்றியின் மூலம் இந்திய தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை நாங்கள் பெற்றுள்ளோம். சிறுத்தைகள் கட்சியின் வாக்காள பெருங்குடி மக்களுக்கு விசிக சார்பாக கோடான கோடி நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம் என்றும் தெரிவித்தார். ஓசூர் பேருந்து நிலையத்தில் இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார்கள். இந்த நிகழ்ச்சியில் மண்டல துணை செயலாளர் பூ. மு. மாயவன், கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற செயலாளர் கி. செந்தமிழ், தொண்டரணி அமைப்பாளர் KR. Suryavalavan, M. Marappa, Rajagopal, auto Siva, Malarmannan, Kalaiselvan, Mukundan, Thoppaiah, தேநீர் கடை பாஷா, ராமகிருஷ்ணன், ராமச்சந்திரன், அப்பையப்பா, லட்சுமணன், போலப்பா, இருஷப்பா, காளிதாஸ், டிரைவர் வெங்கடேஷ், கணேசன், நவீன், கே. வெங்கடேஷ், மஞ்சுநாத், முனிராஜ், வெங்கடேஷ், அபிப் பாய் என 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.